Hello friends, welcome to healthy சமையல் விலாக். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணத்துலலாம் செய்கிற மாதிரி கோஸ் கூட்டு, முட்டை கோஸ் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 150 கிராம் கடலைப்பருப்பு, அரை கிலோ கோஸ் எடுத்திருக்கேன். அதனால் ஒரு 150 கிராம் கடலைப்பருப்பு எடுத்து நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் சேர்த்து கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து வேக வச்சுக்கலாங்க. இந்த அளவுக்கு வெந்துட்டால் போதும். இப்போ அது கூடவே பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க கோஸ் சேர்த்துடலாம். இப்போ பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி ஒன்று, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 பச்சை மிளகா சென்டராக கட் பண்ணிவிட்டு சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ ஹோம்மேட் மிளகாய்த்தூள் ஒரு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் காரம் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம், லைட்டாக சேர்த்துக்கோங்க. இப்போது அதே குக்கரில் ஒரு 2 விசில் விட்டுக்கலாங்க. அது வேகிறதுக்குள்ளே இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. 2 துண்டு தேங்காய் பீஸ் எடுத்துக்கோங்க. அதில் உடச்ச கடலை ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு காய் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். 2 விசில் தான் விட்டேன். இப்போ அதில் இந்த அரைச்ச விழுது சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி 1 மினிட் அப்படியே வேகட்டுங்க.
பாருங்க.
ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷம் போதும். இப்போது ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் கடலெண்ணெய் சேர்த்து 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாங்க. கோஸ்லாம் கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷம் போதுங்க, ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போது நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இதை கோஸில் சேர்த்துடலாம். அவ்வளவுதாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாங்க. சூப்பரான கோஸ் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சுவையாக இருக்குங்க. ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Okay friends, bye.